தபால் துறையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்கான விவரங்களை பொறுத்த வரைக்கும் கிராமின் டக் சேவாக்ஸ் இப்பணியின் கீழ் மூன்று வகையான பணிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவர். பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் பிபிஎம் இப்பணியில் சேர குறைந்தது பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் அடிப்படை கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். பணிக்கு தேர்வு செய்யப்படும் பட்சத்தில் தபால் நிலைய பொறுப்பாளராக அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதாவது பொதுமக்களுக்கு தபால் துறை சேவைகளை வழங்குவது, பைகள், ஃபைல்கள் மற்றும் ரெக்கார்ட்களை கையாள்வது, தபால் துறையின் கீழ் செயல்படும் போஸ்ட் பேமெண்ட் பேங்க் தொடர்பான பணிகளை மேற்கொள்வது ஆகியவை ஆகும். இரண்டாவதாக assistant branch post master A B P M பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் அடிப்படை கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஸ்டாம்ப்ஸ் மற்றும் ஸ்டேஷனரி பொருட்களை விற்பனை செய்வது, வாடிக்கையாளர்களின் இருப்பிடத்திற்கே சென்று தபால்களை பட்டுவாடா செய்வது, தபால்களை புக்கிங் செய்வது, பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்வது ஆகிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக டக் சேவாக் பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் அடிப்படை கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். தபால் துறை பணிகளில் போஸ்ட் மாஸ்டர் மற்றும் அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டர் ஆகியோருக்கு உதவி செய்ய வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு முதல் நாற்பதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசியினர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு மத்திய அரசு விதிமுறை தளர்வு அளிக்கப்படும். பத்தாம் வகுப்பில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். இது பற்றிய தகவல் எஸ்எம்எஸ் மூலம் தெரிவிக்கப்படும். தகவல் கிடைத்த முப்பது நாட்களுக்குள் இன்டர்நெட் வசதி, மின் இணைப்புடன் கூடிய க கட்டிடத்தை ஜிடிஎஸ் போஸ்ட் ஆபீஸ் இயக்குவதற்கு சொந்தமாகவோ அல்லது வாடகைக்காகவோ தயார் செய்ய வேண்டும். கட்டிடம் தரைத்தளத்தில் ஊரின் முக்கிய பகுதியில் அமைந்திருக்க வேண்டும். ஒன்றிய அல்லது மாநில அரசுக்கு சொந்தமான கட்டிடமாக இருப்பது விரும்பத்தக்கது. பணி நியமனம் செய்யப்படுபவர்கள் அதே கிராமத்திலோ அல்லது அருகிலுள்ள கிராமத்தில் வசிப்பவராகவோ இருக்க வேண்டும். சைக்கிள் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். சம்பளம் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் முதல் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். உதவி பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் டக் சேவா பத்தாயிரம் முதல் இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபது. கட்டணம் ரூபாய் நூறு. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டியினர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. விண்ணப்பதாரர்கள் W W W dot India post dot G O V dot in மற்றும் slash G D S O N slash line engagement என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.